நம்ம படிப்போம் யூடியூப் சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிசம்பர் 12ஆம் தேதிக்கான CURRENT AFFAIRS தான் பார்க்க போகிறோம். ஓகே, நேற்றே பார்த்தோம் இல்லையா, சட்டமன்றத்தில், அதாவது தமிழக சட்டமன்றத்தில் வந்து டங்ஸ்டன் சுரங்கம் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை வந்து நிறைவேற்றினாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மனதாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானம். ஓகே, இது மக்களவையிலேயும் பிரதிபலிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா, மக்களவையிலையும் இதை பற்றி பேசியிருக்காங்க. டங்ஸ்டன் சுரங்கம் கூடாது அப்படின்னு சொல்லி மக்களவையில் தமிழக எம்பிக்கள் வலியுறுத்தல். திமுக எம்பியான கனிமொழி, டிஆர் பாலு, மாணிக்கம் தாக்கூர் ஆகியோர் எல்லாமே வந்து இது ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி மக்களவையிலும் குரல் எழுப்பியிருக்காங்க. ஓகே, நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றே பார்த்தோம் இல்லையா, டிசம்பர் 11 வந்து யாருடைய பிறந்தநாள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். நம்ம மகாகவி பாரதி அவர்களோட பிறந்தநாள். ஓகே, மகாகவி பாரதி அவர்களோட சிறப்பிக்கும் வகையில் 143வது பிறந்தநாளை முன்னிட்டு டெல்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாரதியின் படைப்புகளை வெளியிட்டார் பிரதமர் மோடி. 23 பக்கங்கள் கொண்ட இந்த தொகுப்பு நூல் தமிழ் மொழியில் மிகப்பெரிய பொக்கிஷம் என்று புகழாரம் சூட்டியுள்ளாரு. சரிங்களா, இதில் வேற என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதில் யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். டெல்லி லோக் கல்யாண் மார்க் பகுதியில் உள்ள தனது இல்லத்தில் நேற்று நடைபெற்ற விழாவில் மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் படைப்புகள் அடங்கிய 23 தொகுப்பு நூல்களில் பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டார். உடன் நூலினை தொகுத்த சீனி விஸ்வநாதன், அலையஸ் பப்ளிகேஷன் உரிமையாளர் ஸ்ரீனிவாசன் உள்ளிட்டோர் இருக்காங்க. ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது கர்நாடக எழுத்தாளருக்கு வைக்கம் விருது இன்று வழங்குகிறார் முதல்வர் மு க ஸ்டாலின். சரிங்களா, வைக்கம் போராட்ட விழா, வைக்கம் போராட்டத்திற்கான நூற்றாண்டு விழா வந்து எங்கே நடக்க போகுது அப்படின்னா கேரளா மாநிலத்தில் நடக்க போகுது. சரிங்களா, இதில் தமிழ்நாடு மற்றும் கேரளா மாநிலத்தோட முதலமைச்சர்கள் எல்லாமே கலந்துக்க போகிறாங்க. இதில் ஒருத்தருக்கு வந்து விருது கொடுக்க போகிறாங்க. அவர் யார் அப்படின்னா, தமிழக அரசின் வைக்கம் விருதுக்கு கர்நாடக மாநில எழுத்தாளர் தேவனூர் மகாதேவா தேர்வு செய்யப்பட்டுள்ளார். கேரள மாநிலத்தில் வைக்கத்தில் வியாழக்கிழமை நடைபெற உள்ள வைக்கம் போராட்ட நூற்றாண்டு விழாவின் இவ்விருதை அவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்க உள்ளார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா, இது முன்னாடியே அனௌன்ஸ் பண்ண ஒரு விருது. சரிங்களா, தேவனூரா மகாதேவா அப்படிங்கிறது தான் இவருடைய. ஓகே, அடுத்து ரிசர்வ் வங்கியின் ஆளுநராக சஞ்சய் மல்கோத்ரா பொறுப்பேற்பு, அதாவது நேற்று வந்து பதவியேற்றார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் வேற என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள மும்பையில் உள்ள ரிசர்வ் வங்கியின் தலைமையகத்தில் புதன்கிழமையில் பொறுப்பேற்றார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா, ரிசர்வ் வங்கியின் துணை ஆளுநரான சுவாமிநாதன், ராஜேஸ்வரி ராவ், ரவிசங்கர் ஆகியோர் உடனிருந்தனர். ஓகே, அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எல்ஐசியின் பொன் விழா கல்வி உதவி தொகை திட்டம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எல்ஐசியோட பொன் விழா கல்வி உதவி தொகை திட்டம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டிசம்பர் 22க்குள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். இது யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா, 10 மற்றும் 12ஆம் வகுப்பு டிப்ளமோ அல்லது அதற்கு சமமான சிபிஎஸ்இ தேர்வில் தேர்ச்சி பெற்று கல்வியாண்டு 2024-25 மருத்துவம் மற்றும் பொறியியல் அனைத்து பட்டப்படிப்புகளும் ஏதேனும் ஒன்றில் துறை படிப்பு வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலாம் ஆண்டு மாணவர்களுக்காக இந்த உதவித்தொகை வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த உதவித்தொகை வந்து உதவித்தொகைக்கான திட்டம் வந்து இதில் சொல்லியிருக்காங்க. இது டிசம்பர் 22ஆம் தேதி வந்து கடைசி நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடுதல் தகவல் வந்து எதில் பார்க்கணும் அப்படின்னா licindia.in அப்படிங்கிற இணையதளத்தில் வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மாநிலங்களவை தலைவரான ஜெகதீப் தங்கருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லி மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு திட்டவட்டம். மத்திய சட்ட அமைச்சர் தான் கிரண் ரிஜிஜு, அவர் தான் சொல்லியிருக்காரு இதை பற்றி. சரிங்களா? அப்போ மாநிலங்களவை தலைவர் யார் அப்படின்னா ஜெகதீப் தங்கர். இவர் யாரு அப்படின்னா துணை குடியரசுத் தலைவர். அவரும் அந்த பதவி பொறுப்பு வைக்கிறாரு. இவர் வந்து நடுநிலைமை இல்லை அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாமே வந்து இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதற்கு தான் வந்து மத்திய அமைச்சர் வந்து இதுக்கான விளக்கத்தை வந்து கொடுத்துருக்காரு. சரி, இதுக்கான ஆர்டிகல் என்ன அப்படின்னு சொல்லி தெரியுமா? ஆர்டிகல் தெரிஞ்சால் கமெண்ட்ல போடுங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிறது சாரண இயக்க வைர விழா. 39 கோடி ஒதுக்கீடு. தமிழக அரசு வந்து 39 கோடி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பாரத சாரணர் இயக்கத்தின் வைர விழா இது எங்கே நடக்க போகுது அப்படின்னா திருச்சி மாவட்டத்தில் ஜனவரி மாதத்தில் நடக்க போகுது. ஸ்பெசிஃபிக்காகவே கொடுத்துருக்காங்க. பாரத சாரண இயக்க விழா வைர விழா 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் திருச்சி மாவட்டத்தில் உள்ள மணப்பாறையில் தமிழக அரசு சார்பில் நடத்தப்பட உள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்றுவதற்கு கிராமங்களின் மேம்பாடு முக்கியம் அப்படின்னு சொல்லி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வந்து வலியுறுத்தியிருக்காங்க. தமிழ்நாட்டில் 64% மக்கள் தொகை கிராமப்புறங்களில் வசிக்கும் நிலையில் தேசம் வளர்ந்த நாடாவதற்கு கிராமங்களின் மேம்பாடு மிகவும் முக்கியம் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு புதன்கிழமை வலியுறுத்தியுள்ளார். தில்லியில் புதன்கிழமை நடைபெற்ற நிகழ்ச்சியில நாடு முழுவதும் பெண்கள் வழிநடத்தப்படும் 17 பஞ்சாயத்துக்கள் உட்பட 45 பஞ்சாயத்துகள் தேசிய பஞ்சாயத்து விருது வழங்கி குடியரசுத் தலைவர் கௌரவித்துள்ளார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில தான் இதை பற்றி சொல்லியிருக்காங்க. Thank you. Okay, அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டெலிகிராம் உள்ளிட்ட தகவல் பரிமாற்ற செயலிகள் பாதுகாப்பு முகமைகளுக்கு பெரும் சவால், நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு தகவல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா சிக்னல், டெலிகிராம், வைப்பர் மற்றும் டார்க் வைப் போன்ற மிக பாதுகாக்கப்பட்ட தகவல் பரிமாற்ற சேவைகளில் பயன்பாட்டால் இணையதள பயங்கரவாதம் எதிர்கொள்வது பாதுகாப்பு முகமைக்கு பெரிய சவாலாக உள்ளது என்று மத்திய அரசு புதன்கிழமை தெரிவித்தது. மாநிலங்களவை இது குறித்த கேள்வியில் மத்திய உள்துறை இணையமைச்சர் நித்யானந்த ராய் அளித்த பதிலில் பயங்கரவாத கொள்கைகளை பரப்புவதற்கு முக்கிய கருவியாக இணையதளம் இருப்பதால் இது இடைவிடாமல் கண்காணிக்கப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தற்போது மாநில காவல்துறையின் மட்டுமின்றி இணையவழி பயங்கரவாத பிரச்சனைகள் தொடர்பாக 67 வழக்குகளில் தேசிய புலனாய்வு முகமை விசாரித்து வருகிறது. இதில் 336 பேர் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சிருக்காங்க. 325 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. 63 பேர் வந்து குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தொடர்ந்து கண்காணிக்கப்படும், தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டா அப்படின்னா கடுமையான தண்டனை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you.